தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முப்பத்தி ஏழு சைஸ் கொண்ட ஒரு பிளவுஸ், நேர் கட்டிங் ஒரு பிளவுஸ் தான் இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஸோ இந்த பிளவுஸோட, அதாவது இந்த பிளவுஸ் யூஸ் பண்ணுறவங்களோட மெஷர்மெண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க. எப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெலிந்த தேகமாக இருந்த மாதிரி இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து ஸ்லீவ் ஸ்பாட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஸ்லீவ் ஸ்பாட் இருக்கு இல்லையா, இந்த ஸ்லீவ் ஸ்பாட், இந்த ஆர்ம் கோல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட சுருக்கமே இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த பிளவுஸ் வந்து அவங்களுக்கு வந்து கச்சிதமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கணும்னா நீங்கள் ஒரு பிளவுஸ் வெட்டும்போது ஸோ எந்த மாதிரி அளவு பிளவுஸ்ல இருந்து அந்த அதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து எப்படி நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி அதை வெட்டினோம்னா, ஸோ ஒரு சரியான ஒரு அளவில் இருக்கக்கூடிய ஒரு பிளவுஸை அதே மாதிரி கரெக்டாக எப்படி நம்ம கரெக்டாக வெட்ட முடியும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பிளவுஸ் கட்டிங்கை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அளவு வச்சு, அளவு எடுத்து, அளவு பிளவுஸை வச்சு வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். பட் இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா கட்டிங்கோட இந்த மெத்தடே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு பிளவுஸ் வந்து நேர் கட்டிங் வெட்டினாலும் சரி, அல்லது கிராஸ் கட்டிங் வெட்டினாலும் சரி, எப்படி வெட்டினாலும் சரி தான், அது வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிளவுஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய அந்த வீடியோல பார்க்கக்கூடிய அந்த மெத்தட் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிளவுஸ் அந்த அந்த மெத்தடுக்கு வந்து கொண்டு போகும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது StitchMasterTamil. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய அளவு ப்ளவுஸ் கட்டிங்கில் பார்க்கக்கூடிய அளவு ப்ளவுஸ் இதுதான். இது ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ். ஸோ நம்ம ப்ளவுஸை வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி அந்த ப்ளவுஸோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து முழுமையாக வந்து பார்த்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இந்த அமைப்பை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் பட்சத்தில் ப்ளவுஸோட கட்டிங் நம்ம எப்படி கரெக்டாக பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ முப்பத்தி ஏழுனா அதில் பாதி பதினெட்டரை இன்ச்சு எக்ஸாக்ட்லி இருக்குது. இப்போ அதில் பாதி ஒன்பதே கால் இன்ச்சாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஒன்பதே கால் இருக்குது.
இந்த பக்கமும் பிடிமானத்தோடு சேர்த்து ஒன்பதே கால் இருக்கான்னு பார்க்குறேன். ஒன்பதே கால் இருக்குது. ஸோ ஒன்பதே கால் ஒன்பதே கால் பதினெட்டரை, பதினெட்டரையும் பதினெட்டரையும் முப்பத்தி ஏழு இன்ச்சு. ஸோ வழக்கமாக கீழே நம்ம ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் இன்ச்சு வந்து ப்ளஸ் வந்து பண்ணியிருக்கோம் பிடிமானத்துக்கு. ஓகேங்களா? ஸோ இதை தவிர்த்து இப்போ இந்த ப்ளவுஸ்லேருந்து அளவுகளை எப்படி நம்ம கச்சிதமாக வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. முதல்ல இடுப்பு பகுதியும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கழுத்தோட உயரம் மேலே பிடிமானத்தோட அளவு வைக்கணும். அதற்கப்புறமா ஷோல்டரோட அளவை டாட்டுக்கு நேராக வர்ற மாதிரி வச்சுட்டு ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு இந்த மாதிரி வைக்கணும். இதில் வந்து ஷோல்டரோட அளவு வந்து இந்த ப்ளவுஸுக்கு ஏற்றாற் போல் ஒரு சிக்ஸ்லேருந்து செவன் இன்ச்சு வரைக்கும் தான் டிஸ்டன்ஸில் நான் வந்து மார்ஜின் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதே கால் இன்ச்சு நம்ம வந்து மார்பு சுற்றளவு ரெடி அளவு நம்ம வச்சுட்டோம். இப்போ இதில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷலாக வந்து நான் பண்ணக்கூடிய மெத்தட் என்னென்னா, சைடில் வந்து எப்போவுமே ப்ளவுஸில் வந்து டாட்டுக்கு பிடிமானத்துக்கு உண்டான அளவு மட்டும் எப்போவுமே வைக்க மாட்டேன். இந்த ப்ளவுஸில் வந்து டாட் பிடிமான அளவு அண்ட் பிடிமான அளவு அந்த அந்த அளவு மட்டும் கரெக்டாக வச்சு வச்சு வெட்ட போகிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் வெட்டும்போது உங்களுக்கு சைடு பிடிக்கும்போது அதிகமாக துணி வந்து வராது. இப்போ ஷோல்டரோட அளவு, கழுத்தோட அளவு, கழுத்தோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட்லி வந்து இந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ அந்த ப்ளவுஸில் உள்ள அளவு அப்படியே வந்து நான் வந்து மார்ஜின் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த அளவு வந்து ஒரிஜினலாக நம்ம மார்ஜின் பண்ணிட்டோம்னா இதுலேருந்து மொத்த சுற்றளவுக்கும் ஒரு கால் இன்ச்சு வந்து கம்மி பண்ணி வெட்டிக்கணும். ஏன்னா எம்மிங் பீஸ் கொடுக்கும்போது இந்த ப்ளவுஸில் உள்ள அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக அளவு வந்து வந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி கால் இன்ச்சு கம்மியாக வந்து வச்சு வெட்டிக்கணும். ஸோ இது வெட்டக்கூடிய அளவு, அது ஃபினிஷிங் அளவு. ஓகேங்களா? இந்த மாதிரி கழுத்தோட அமைப்பை முதல்லயே நம்ம வந்து மார்ஜின் பண்ணிட்டோம்னா தையல் போடும்போது எந்த அளவுக்கு நம்ம தையல் போடணும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடும். எப்போவுமே ப்ளவுஸில் எந்த அளவு இருக்கோ அது ஒரிஜினல் வச்சுட்டு திரும்பவும் உள்ளே வந்து டாட்டுக்கு ஒரு இன்ச்சி போக திரும்பவும் ஒரு ஒன்றரை இன்ச்சு உள்ளே வச்சுட்டு இருந்தால் போதும். ஒன்றரை இன்ச்சுனா ஒன்றரை, ஒன்றே கால் இன்ச்சுனா ஒன்றே கால் இன்ச்சு. காரணம் என்னென்னா இவங்களோட ப்ளவுஸோட அமைப்பு பாருங்கள், இடுப்பு சுற்றளவு ரொம்பவே கம்மியாக இருக்குது.
ஓகே, இப்போ ஒன்பதே கால் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு நார்மலாக வைக்கக்கூடிய அளவே வைக்கிறேன். அதே போல் மேலேயும் ஒன்பதே கால் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு. இப்போ கீழேருந்து அளவு வச்சுக்கலாம். எட்டு இன்ச்சு அளவுக்கு வந்து கீழேருந்து அளவு வருது ஆம்கோல் அளவுக்கு. ஆறே கால் இன்ச்சு ஷோல்டரோட அளவு வந்து வருது. அதாவது இந்த அளவு ப்ளவுஸில் வந்து இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த அளவு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம எந்த அளவு வைப்போமோ அந்த அளவு இல்லாமல், அதாவது சைடில் அளவு வந்து ஒரே மாதிரி வைக்காமல் மேலேருந்து கீழ்ப்பகுதி வந்து கிராஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி கிராஸ் பண்ணும்போது தச்சு முடிய இந்த ப்ளவுஸில் வந்து எந்த அளவு இருக்குதோ அதை விட ஒரு இன்ச்சி டாட்டுக்காக சேர்த்துட்டு திரும்ப வந்து உள்ளே நம்ம பிடிமானத்துக்கு ஒன்றே கால் இன்ச்சியோ அல்லது ஒரு இன்ச்சியோ ஒன்றரை இன்ச்சியோ நம்ம தேவைக்கேற்ப வந்து வச்சுக்கலாம். இது ஒரு ஒரு கட்டிங் மெத்தடில் இது ஒரு வகை. ஓகேங்களா. இப்போ ஆம்கோலோட சுற்றளவு இந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஓகேங்களா. இப்போ வரைக்குமே இந்த ப்ளவுஸில் நான் பண்ண மார்ஜின் எல்லாமே இந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ டேப்பு வந்து அதிகமாக யூஸ் பண்ணல, ஒன்லி மார்பு சுற்றளவுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக டக்கு டக்குன்னு வந்து உங்களாலேயும் இந்த ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டிங் ஒரு முறை உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே போல் இப்படி நீங்கள் ப்ளவுஸ் வெட்டும்போது தைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே அமைப்பாக இருக்கும். ரொம்ப சுலபமாகவும் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு வழிவகையாகவும் இந்த கட்டிங் வந்து இருக்க போகுது. காரணம் என்னென்னா, ஏற்கனவே நான் இன்ட்ரொடக்ஷனில் சொல்லியிருந்தேன், இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு போட்டு காட்டினாங்க, அளவுக்கு கொடுக்க முன்னாடி வந்து போட்டு காட்டினாங்க. ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு ரொம்பவே கச்சிதமாக இருக்குங்க, எனக்கு இதே மாதிரி வேணும் அப்படிங்கிறனால நம்ம வந்து அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அவங்க உடலுக்கு ஏற்றாற் போல் இந்த அளவு தான் சரியாக இருக்குது அப்படிங்கிறனால அதையே வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அடுத்து வந்து பட்டிக்கு உண்டான அளவு நம்ம வெட்டிட்டோம். இப்போ இதில் கைக்கு வந்து வரக்கூடிய இடத்துல பிரிண்டிங் வந்து அதில் வைக்கக்கூடாது. ஸோ உள்ள பிடிமானம் வர்ற அளவுக்கு பிரிண்டிங் வந்து இருந்தால் போதும், மீதியை வந்து கட் பண்ணி அவாய்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கையோட அமைப்பு தான் ரொம்பவே ஹைலைட். இதில் வந்து சொல்லப்போனால் இந்த ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த கை இந்த ப்ளவுஸில் ஒரிஜினலாக அப்படியே வந்து எப்படி இருக்குதோ அதை அப்படியே வந்து ஜெராக்ஸாக கை வரைஞ்சி வெட்ட போகிறேன். அது எப்படிங்கிறத பாருங்கள். கைக்கு வழக்கமாக நம்ம மடித்து போடுற மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம்.
இதில் வந்து நீங்கள் வெட்டும்போது உங்களுக்கு கரெக்ஷன் இருந்தால் அதை பண்ணிக்கலாம். நானும் வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். திரும்ப முக்கால் இன்ச்சு வந்து உள்ள பிடிமானத்துக்கு. இதற்கடுத்து இந்த ப்ளவுஸோட பின் பகுதி, பின் அதாவது முதுகு பக்கம் வரக்கூடிய கை அமைப்பை எடுத்துக்கிறேன். இப்போ அந்த கை எந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு மேலே வந்து மார்ஜின் போடுறேன். இப்போது கரெக்டாக அந்த லைனிங்கில் வந்து அந்த ஜெராக்ஸை அப்படியே வந்து அந்த அளவோட ஜெராக்ஸை அப்படியே வந்து எடுத்துடலாம். முனிக்கை சுற்றளவு, பிடிமானம், கையோட உயரம். ஸோ இதை வந்து நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா ஆம்கோல் வளைவு அண்ட் பிடிமானம். ஓகேங்களா? இப்போ கையோட அமைப்பு பாருங்கள், கரெக்டாக அந்த ஜெராக்ஸ் வந்து எப்படி கையோட அமைப்பு இருக்கோ அதை வந்து அப்படியே வந்து நம்ம எடுத்துட்டோம். காரணம் என்னென்னா இது வந்து அளவு ப்ளவுஸ் படி நம்ம வெட்டுறோம். ஓகேங்களா? இப்போ இந்த அளவு கையோட ஒரிஜினல் அப்படிங்கும்போது நம்ம பிடிமானத்துக்கு வந்து அரை இன்ச்சு அளவு வந்து அதிகமாக வந்து சேர்த்துக்கணும். அதை தான் வந்து நான் இப்போ திரும்ப மார்ஜின் பண்ணியிருக்கேன். இப்போது அதே கையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட முன்பக்க பகுதி, கைப்பகுதி, முன்பக்கம் கை பகுதி, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் மார்ஜின் போடுறேன். கரெக்டாக எந்த இடத்துல கை ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அதில் அதை வந்து அப்படியே வந்து இதில் மார்ஜினில் வைக்க போகிறேன். இதை அப்படியே வச்சு லேசாக தட்டி விட்டால் போதும். இந்த மாதிரி தட்டி விட்டால் போதும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜெராக்ஸ் பார்த்திங்களா, ஆட்டோமேட்டிக்காக அந்த அளவு வந்து பர்ஃபெக்டாக கை எந்த அளவு இருக்கோ அந்த அளவு வந்து வந்துடும். இதிலேருந்து நம்ம வந்து அதாவது கை நம்ம உயரம் வந்து எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த அளவு சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். மிடில் பகுதி தான் ரொம்ப முக்கியம். இப்போ இதில் ஒரிஜினல் மற்றும் பிடிமானம் இந்த மாதிரி எந்த அளவு ஒரிஜினல் இருக்குதோ அதை விட வந்து அரை இன்ச்சு வந்து பிடிமானத்துக்கு வச்சுக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸில் உள்ள கை அமைப்பு இதுதான். ஓகேங்களா? காரணம் என்னென்னா இந்த ப்ளவுஸோட அமைப்பு இப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஆம்கோலோட சுற்றளவு பகுதி, கையோட முனிக்கை சுற்றளவுக்கு ஏற்றாற் போல் ஆம்கோல் சுற்றளவு பகுதி. நம்ம எப்போவுமே டேப் மூலியமாக வைக்கும்போது வித்தியாசமாக வைப்போம். பட் இந்த ப்ளவுஸ் அப்படிங்கும்போது அளவு ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது அதில் உள்ள அளவை அப்படியே வந்து ஜெராக்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அவ்வளோதான்.
இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய நீங்களும் அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டும்போது உங்களுக்கு வந்து எந்த விதமான ஸோ கையிலையோ இல்லை ஆம்கோல் பகுதியிலையோ எந்த விதமான கரெக்ஷனும் நீங்கள் திரும்பவும் செய்கிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்காது. ஓகே, இப்போ கையோட அளவு ப்ளவுஸோட கை ஜெராக்ஸை அப்படியே நம்ம வந்து வெட்டிட்டோம். ஸோ இந்த மாதிரி மெத்தட் இது வரைக்கும் நீங்கள் யாரும் யாரும் சொல்லியிருக்காங்களா, பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியாது. பட் என்னோடய வீடியோவில் இது வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி பண்ணதில்லை. யாருக்கிட்டையும் இந்த மாதிரி நான் கரெக்ஷன் பண்ணணும், இந்த மாதிரி கை வெட்டணும் அப்படின்னு நான் சொன்னதும் கிடையாது. இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் இதை சொல்கிறேன். ஓகே, அடுத்ததாக நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ப்ளவுஸோட முன்பகுதி நேர் கட்டிங் பகுதியை நம்ம வந்து வெட்ட போகிறோம். அந்த மாதிரி நம்ம முன்பாகம் வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த கையோட அளவில் கரெக்ஷன் ஏதாவது இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். ஓகே, அளவு பர்ஃபெக்டாக கையோட அளவும் ஆம்களோட அளவும் கரெக்டாக வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ப்ளவுஸோட முன்பாகத்தை வெட்ட போகிறோம். ஒரே நேரத்தில் ரெண்டு துணி வெட்டுறதுங்கிறது ரொம்பவே சாத்தியமான ஒன்று தான், யார் வேணால் வெட்டிக்கலாம். பட் ஒரே நேரத்தில் ரெண்டு அல்லது மூணு துணிக்கு மேலே வந்து யாரும் வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா வந்து மூணு துணிக்கு மேலே வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் வந்து வச்சு வெட்டினீங்கன்னா அது வந்து மேலே இருக்கிற அளவு வந்து கரெக்டாக இருக்கும், ஆனால் கீழே இருக்கக்கூடிய அளவு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். அது வெட்டும்போது தெரியாது, ப்ளவுஸ் தைச்சி போடும்போது தான் அந்த அமைப்பு வந்து தெரியும். ஓகே, இப்போ வந்து இந்த முன்பாகத்தோட அமைப்பு இந்த ப்ளவுஸோட பேக் பீஸை வச்சு நம்ம வந்து போடுறது தான். இது பேக் பீஸோட அளவு. இது வந்து கிராஸ் பண்ண அளவுலேருந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு வந்து சைடில் வந்து க கரெக்ஷன் வந்து பண்ணியிருக்கோம், அதாவது முன்பாகத்துக்கு சேர்த்துருக்கோம். ஓகேங்களா, புரியுதுங்களா? ஏன்னா நம்ம ப்ளவுஸோட பின்பாகத்துக்கு தான் நம்ம வந்து எக்ஸாக்ட்லியாக துணி அதிகமாக விடாமல் வந்து நம்ம வெட்டியிருக்கோம். இந்த மெத்தடில் வெட்டியிருக்கும்போது நம்ம முன்பாகத்துக்கு வந்து டாட் பிடிக்கும்போது பேக் பீஸ் எந்த அளவு நம்ம கிராஸ் கிராஸ் எடுத்திருக்கோமோ அதே போல் ஃப்ரண்ட்டும் வந்து வந்துடும். ஓகேங்களா, மிடில் டாட் பிடிச்ச உடனே வந்துடும். அதனால் இந்த கரெக்ஷன் முன்பாகத்தில் வந்து முதல்லே செய்யக்கூடாது. இப்போது கீழே சைடில் உள்ள அளவு ஒரிஜினல் பிடிமானம், அதற்கடுத்து இந்த ப்ளவுஸில் ரெண்டு கழுத்தோட அளவும் ஒன்று போல் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். ஏன்னா சில நேரங்களில் கொக்கி பீஸ் பகுதியும் ஐ பீஸ் பகுதியும் கொஞ்சம் வித்தியாசப்படும். இந்த ப்ளவுஸில் அப்படி இல்லை, ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் இந்த ஒரு பகுதியை வந்து வெட்டுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சில நேரங்களில் இந்த மாதிரி நம்ம தவற விடும் ஒரு பட்சத்தில் கூட ஒரு சின்ன ஒரு கழுத்து லூஸ் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், கழுத்தோட வடிவமைப்பை கரெக்டாக ஒன்று போல் வந்து சுருக்கமே இல்லாமல் ரவுண்டு பகுதியை ஒன்று போல் வச்சுக்கணும். பாருங்கள், கரெக்டாக ஒன்று போல். அண்டு வந்து பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொக்கி பீஸ் ஐ பீஸ் வரக்கூடிய இடத்துல நம்ம எந்த அளவுக்கு உள்ள பிடிமானம் கொடுப்போமோ அந்த அளவுக்கு துணி வந்து எட்ஜு வந்து இருக்கணும் வெளியே. இப்போது பாருங்கள், பட்டியோட அளவுலேருந்து முக்கால் இன்ச்சு கீழே, அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு கீழே. இது வந்து பேசிக்காக நம்ம வைக்கக்கூடிய அளவு. பட் இருந்தாலும் இந்த முன்பாகத்தில் எந்த அளவு இருக்கோ இது நேர் கட்டிங் அப்படிங்கிறனால இதை விட ஒரு இன்ச்சு சேர்த்து வந்து வரணும். ஓகே, பதிமூணு இன்ச்சுக்கு பதினாலு இன்ச்சு கரெக்டாக வந்து இருக்குது. அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட ஒரு இன்ச்சு வந்து கரெக்டாக வந்து சேர்ந்து இருக்குது. நம்ம வெட்டக்கூடிய துணி நேர் கட்டிங்கன்னா அளவை விட ஒரு இன்ச்சு சேர்த்துருக்கணும். கிராஸ் கட்டிங்கன்னா அளவை விட அரை இன்ச்சு சேர்ந்துருந்தால் போதும். இப்போ டாட்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா நாலே கால் இன்ச்சு வரைக்கும் வருது. இருந்தாலும் நம்ம வந்து நாலு இன்ச்சு வரைக்கும் மட்டும்தான் நான் வைக்கிறேன். அது ஏன் திரும்பவும் இந்த முன்பாக வெட்டும்போது நாலே கால் வந்து கண்டிப்பாக வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அமைப்பை வந்து முன்பாகத்துக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து மார்ஜின் பண்ணிக்கலாம். ஸோ முன்பாகத்தோட அமைப்பு ஒன்றே கால் இன்ச்சு டாட் பிடிமானம். இப்போது முன்பாகம் கிராஸ்லேருந்து சைடு வரக்கூடிய அந்த பகுதியை வந்து நம்ம கிராஸ் டு கிராஸ் ஜாயின் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ டாட்டோட மிடில் பகுதி நீங்கள் வந்து மேலே ஷோல்டரில் பிடிமானத்தை கழிச்சிட்டு டாட் எந்த அளவுக்கு வருதோ பாருங்கள். கீழே ஒரிஜினல், கீழே நம்ம வரைஞ்சிருக்கிறது ஏற்கனவே பிடிமானத்துக்கு அளவு சரியாக இருக்குது. பொதுவாக ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம டாட்டோட அளவுகள் மார்ஜின் பண்ணணும்னா அது எந்த மாதிரி இருக்கோ, ஸோ அந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே பண்ணோம்னா நம்ம இந்த முறையை தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ கழுத்தோட அமைப்பு மேலே ரெண்டே முக்கால், கீழே மூணு இன்ச்சு வைக்கிறேன். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறுகலாக வேணுங்கிறதுக்கும் மார்ஜின் வச்சுக்கலாம், அல்லது அகலமாக வேணுங்கிறதுக்கும் மார்ஜின் வந்து வச்சுக்கலாம்.
இப்போ முதல்ல வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஒரு கோடு வந்து போட்டேன். அது வந்து குறுகலாக வர்றதுக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். குறுகலாக வர்றதுக்கு இதையே இன்னும் கொஞ்சம் வளைவு அதிகமாக வரணும்னா இந்த பாயிண்ட்டை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா ரவுண்டு வந்து அழகாக வந்து எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கு வந்து தேவைப்படும் பட்சத்தில் இந்த மாதிரி பெண்டு ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக ஆம்கோல் பகுதி. ஆம்கோல் பகுதியிலையும் நீங்கள் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி இந்த முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கேல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதுக்காக இந்த மாதிரி நேரங்களில் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம ஸ்கேல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, முக்கியமாக ஆம்கோல் கிட்ட சுருக்கு இல்லைன்னு சொல்லி நான் முதல்ல சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னா இதை ஃபாலோ பண்ணணும். கழுத்தோட அளவு பிடிமானத்துக்கு ஏற்றாற் போல் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். கழுத்தோட பிடிமானத்துக்கு உண்டான அளவு கரெக்டாக எப்போவுமே கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு இருந்தால் போதும், அதை விட அதிகமாக வேண்டாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆம்கோல் பகுதியை வெட்டிக்கலாம். பட் டாட் பகுதியில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் வந்து செக் பண்ண வேண்டியிருக்குது. முன்பாகத்துக்கு உண்டான அமைப்பு நீங்கள் வந்து இப்போ வெட்டிட்டீங்க, ஓகேங்களா. இதற்கடுத்து பாருங்கள், இந்த டாட்டோட அமைப்பு இந்த மாதிரிலாம் வரும். கீழே இந்த டாட்டோட அமைப்பை நீங்கள் வெட்டுறதுக்கு முன்னாடி ப்ளவுஸில் வந்து டாட்டோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போது ஓகே, இப்போ வந்து ஏற்கனவே மார்ஜின் பண்ணியிருக்கிறத விட ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வேணும். நான் முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, டாட்டோட அளவு நாலே கால் வருது மிடில் பகுதி, இருந்தாலும் நான் நாலு இன்ச்சு தான் வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பொசிஷனில் நீங்கள் டாட்டோட மார்ஜின் வச்சுட்டு அளந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலே கால் கண்டிப்பாக வந்து வரும். ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ப்ளவுஸுக்கு ஏற்றாற் போல் அந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அப்படிங்கும்போது நீங்கள் இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய ப்ளவுஸுக்கோ அல்லது உங்களுடைய சார்ந்தவங்களோட ப்ளவுஸுக்கோ அளவு ப்ளவுஸ்லேருந்து நீங்கள் வந்து வெட்டும்போது அவங்களுக்கு சூப்பராக வந்து ப்ளவுஸ் வந்து அமையும் அமையணும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இதற்கடுத்து ஏதாவது கரெக்ஷன் இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகே, ஏற்கனவே வந்து நம்ம இதில் ப்ளவுஸோட பேக் தட்டை விட ஃப்ரண்ட் தட்டு வந்து சைடில் வந்து அதிகமாக தான் வரும். நீங்கள் அதை மார்ஜின் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க. ஸோ இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸை பக்காவாக அந்த அளவு அப்படியே ஜெராக்ஸாக நீங்கள் வெட்டினோம்னா நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இது வரைக்கும் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க. ஃபைனலாக இந்த ப்ளவுஸோட பட்டியோட அமைப்பை நீங்கள் வந்து கீழே டாட் பிடிக்கிறோடைய பிடிச்சது அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த அமைப்பை தான் கீழே உள்ள கிராஸ் பட்டிக்கு உண்டான அமைப்பை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கணும். அவ்வளோதான். சைடு அண்ட் முன்னாடி இதை நேர் பண்ணி நீங்கள் வெட்டிக்கிட்டால் போதும். ப்ளவுஸ் வந்து தைக்கும்போது உங்களுக்கு இதில் வேறு எந்த கரெக்ஷனும் வராது. ஸோ இது வரைக்குமே சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதையும் நீங்கள் வந்து கேள்விகள் கேட்கலாம். இதற்கடுத்து இந்த வீடியோவை ஆஸ் போடக்கூடிய, அதாவது மெயின் பீஸ் நம்ம வெட்டுவோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து பார்க்க போகிறீங்க. ஒரு இனிமையான இசையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நல்லா வந்திருக்குங்களா? நன்றி.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இப்போ வரைக்கும் நீங்க பார்த்த இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயங்கள், பல முக்கியமான விஷயங்கள் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அதாவது இது வரைக்கும் வந்து நம்ம சேனல்ல போட்ட வீடியோக்குள்ளேயே இல்லாத அளவுக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்கள், மாற்றங்கள் எளிதா வந்து நீங்க செய்யக்கூடிய வகையில வந்து இந்த இந்த வகை வீடியோல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். நீங்க அதை புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.